புதிய சுவை, புதிய உணவு. இந்த பிரசன்டேஷன் எதுக்காகன்னு நீங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. நான் ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கே வந்துடுறேன். இந்த தலைப்பு உங்களுக்கு கொஞ்சம் புதுசா தான் இருக்கும். இயற்கை நமக்கு வழங்கி இருக்கிற காய்கனியும் தானியங்களும். ஒரு காலத்துல நான் வெண்ணிலாவை லவ் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப அவளை பத்தின எண்ணம் என் மனசுல துளி கூட இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கெட்ட கனவு அது. இந்த வாழ்க்கை, என்னோட கௌரவம் எல்லாமே நீதான், நீ மட்டும்தான். நான் உன்னை என் உயிருக்கு மேல காதலிக்கிறேன். I love you Kanmani.
பாட்டி, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ,
இங்க என்னால ஃபோக்கஸ் பண்ண முடியல. நான் போறேன்.
And that concludes our meeting for today. Thank you. Thank you. Ah, thank you.
Good idea sir, congratulations.
Ah,
ரொம்ப நல்ல ப்ரெசன்டேஷன்ப்பா. நிச்சயமா இதெல்லாம் நம்ம உடனே ட்ரை பண்ணணும்.
கண்டிப்பா பாட்டி, நம்ம செஃப் எல்லாம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம உடனே செயல்படுத்திடலாம்.
சரிப்பா, எனக்கு வெளியில ஒரு மீட்டிங் இருக்கு, நான் உடனே கிளம்புறேன்.
ஆ ஆ ஆ நீங்க போயிட்டு வாங்க பாட்டி, நான் இங்கே தான் இருப்பேன்.
நீ ஆஃபீஸில் தானே இருப்ப, பார்த்துப்பேல்ல?
பாட்டி, என் லேப்டாப் எப்படி இங்க வந்துச்சு பாட்டி?
அது நீ அவசரமாக கிளம்பி போனேல்ல, அதான் வெண்ணிலா கிட்ட சொல்லி ப்ரெசன்டேஷன் ஃபைல் எல்லாம் சரியா இருக்கான்னு ப்ரொஜெக்டரில் போட்டு கனெக்ட் பண்ணி பார்க்க சொன்னேன்.
ம் ஆ சரிங்க பாட்டி.
சரிப்பா, நான் கிளம்பட்டுமா? ம்.
வெண்ணிலா எதுக்கு மீட்டிங்லேருந்து நடுவில் போனா? ஒருவேளை வீடியோவை பார்த்துருப்பாளோ?